ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிறது இந்த உலகத்திலே ரொம்பவே மர்மமான ஒரு அண்டர் கிரவுண்ட் பிளேஸை பற்றி தான். அதுதான் டுல்ஸ் பேஸ்னு சொல்லப்படுது. So America and New Mexico இந்த எல்லைக்கு கீழே இருக்குதுன்னு சொல்லப்படுற இந்த அண்டர் கிரவுண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே இருக்குதா இல்லைன்னா கற்பனையா? ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டூல்ஸ் பேஸ்னு சொல்லப்படுறது நியூ மெக்சிகோவில் இருக்கிறதா சொல்லப்படுற ஒரு அடிநிலையான ரகசிய இடம். மக்கள் சொல்றது படி இந்த இடம் பூமிக்கு கீழே ஏழு ஃப்ளோர் போகிற ஆழத்தில் போகக்கூடிய மிகப்பெரிய பேஸ்னு சொல்லப்படுது. அங்கே மனிதர்களும் ஏலியன்ஸும் சேர்ந்து ரிசர்ச் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. ஸோ அதில் என்ன நடக்குதுன்னு சொல்லி மக்கள் நம்புறாங்கன்னா, அந்த பேஸில் மனிதர்கள் ப்ளஸ் ஏலியன்ஸ் சேர்ந்து கலப்புயிர்களை உருவாக்க முயற்சி நடக்குதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான கதைகள் பல வருடங்களாக சுற்றி கொண்டே தான் இருக்குது. ஸோ இந்த தகவலை யார் வெளியே சொன்னாங்கன்னா ஒரு முன்னாள் தொழில்நுட்ப ஊழியராக இருந்தவர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்றது என்னன்னா, இந்த டூ ஸ்பேஸுக்கு ஆயிரக்கணக்கான ரகசிய அறைகள் இருக்குதுன்னு சொல்லி, சில அறைகளில் அதிக பயங்கரமான பரிசோதனைகள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் மனிதர் ஏலியன் கலப்பு உயிர்களை உருவாக்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் சொன்ன இன்னொரு ஸ்டோரி என்னன்னா, ஒரு நாள் அந்த அண்டர் கிரவுண்ட் பேஸ்ல அமெரிக்கா படை வீரர்களுக்கும் ஏலியன் உயிர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துச்சுன்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த சண்டையில பல பேர் உயிர் இழந்தாங்கன்னு சொல்லி அவர் அந்த கதையில சொல்லியிருக்காரு. ஏன்னா இதை பத்தி கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா அரசு சொல்றது என்னன்னா, இது எல்லாம் பொய்ன்னு சொல்லி, இப்படிப்பட்ட பிளேஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்லி. ஆனா மக்களிடத்துல இன்னொரு சைட் கேள்வி என்னன்னா, அப்படின்னா ஏன் இந்த இடத்துக்கு மேலே எந்த விமானங்களையுமே இன்னும் பறக்க விடலை? ஏன்னா அங்கே போயிட்டா ரேடார் சிக்னல்ஸ் எல்லாம் ஏன் வேலை செய்யாமல் போகுது? ஏன் இரவுகளில் லைட் பல்ப்ஸ் வானத்தில் பறக்கிற போல தெரியுதுன்னு மாதிரி நிறைய கேள்விகள் மக்களால் கேட்கப்பட்டுச்சு. ஸோ அடுத்த முக்கியமான பகுதி என்னன்னா, மக்கள் சொல்றது என்னன்னா, இந்த டூல் ஸ்பேஸுக்கு கீழே பூமிக்குள்ள ரொம்ப பெரிய அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ அந்த பாதைகள் பார்த்தீங்கன்னா மற்ற ரகசிய இடங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க அதனால தான் அரசு மற்றும் ஏலியன் உயிர்கள் சேர்ந்து இந்த வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் நம்புகிறாங்க. ஸோ அதாவது இந்த அண்டர் கிரவுண்ட் பாதைகள் சீக்ரெட்டான மீட்டிங் இல்லைன்னா சீக்ரெட்டான ரிசர்ச்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி ரூமர்ஸ் எல்லாம் பரவி இருக்கு. ஸோ இவ்வளோ ஸ்டோரிஸ், டெஸ்டமோனிஸ் இதெல்லாம் இருந்தாலுமே யாருக்குமே இன்னுமே யாருக்குமே இன்னுமே உண்மை தெரியலை. மக்களோட மிகப்பெரிய கொஷன் என்னன்னா, இங்கே ரகசியமான உயிரியல் ஆய்வுகள் நடக்குதா, இல்லைனா அரசு ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்த மறைக்குதா, அப்படியும் இல்லைனா இதெல்லாம் ஜஸ்ட் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதையானு சொல்லித்தான். பட் எதுக்குமே கிளியரான கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஸோ இந்த டூ ஸ்பேஸ் பற்றின ஸ்டோரிஸ் எல்லாம் டெய்லியுமே அதிகரிச்சுக்கிட்டே போகிறது மட்டும் நிச்சயம். அண்ட் மக்கள் அங்கே நடக்கிற சில எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ரியல் லைஃப் கிளைம்ஸ் தான் இந்த மிஸ்ட்ரியை இன்னுமே பெரிதாக மாற்றிக்கிட்டு வருது. ஸோ கைஸ், உங்களுக்கு என்ன தோணுது? இந்த டூல் ஸ்பேஸ் உண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு இடமா? அண்டர் கிரவுண்டில் உண்மையிலேயுமே ஏலியன்ஸ் இருக்குதா, இல்லைன்னா நாம் நினைக்கிறத விட ஒரு மிகப்பெரிய ரகசியம் அங்கே இருக்குதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இன்னொரு மிஸ்டீரியஸான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.